பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய்துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாவசு வருஷம் சித்திரை மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒவ்வொரு மாத பலன்கள் பார்க்குறோம், வருஷ பலன்கள் பார்க்குறோம். அதே போல் மெல்ல செல்லும் கிரகங்களுடைய பலன்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள். மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அதிகமாக மெல்ல செல்லக்கூடிய கிரகம் சனி புத்திர பகவான். சனி பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்போ அந்த வருஷத்தில் இப்போ பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான விஸ்வாச வருஷம் சித்திரை மாத பலன்களை பார்க்க போகிறோம். இப்போ இந்த சித்திரை மாதம் அப்படின்றது விசுவாச வருஷத்தில் தொடங்குது. இந்த வருஷம் எப்போ தொடங்குது, இந்த மாதம் எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் சித்திரை மாதம் ஆங்கில தேதி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உயர்ந்த கிழமையான திங்கக்கிழமையில தொடங்குது. இது முடிகிறது அப்படின்றது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் இந்த சித்திரை மாதம் இருக்குது. சித்திரை மாதம் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம், அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம் அப்படின்றதையும் சொல்லுவோம். நம்ம கால அந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு முன்னோர்களும் மூத்தோர்களும் பெரியோர்களும் என்ன பண்ணுவாங்க, திருமணமான தம்பதிகளை ஆடி மாதத்தில் சேர வேண்டாம்னு சொன்னக்கூடிய காரணம் என்ன அப்படின்னாக்க, ஆடியில் கூடினா சித்திரையில் குழந்தை பிறக்கும், சித்திரையில் அக்னி நட்சத்திரம் அந்த குழந்தையோட உடம்பு சூடு தாங்காது அப்படின்றனால நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு நற்பலன்களையும் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி பார்க்குற காலகட்டங்களில் இந்த சித்திரை மாதம் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள், முக்கியமான நிகழ்வுகள் என்னென்னன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வாஸ்து நாள். வாஸ்து நாள் அப்படின்றது வருஷத்துக்கு எட்டு நாள் தான் வரும். அப்போ வாஸ்து புருஷர் கண் விழிக்கக்கூடிய நேரம், நம்ம அந்த வாஸ்து பூஜை பண்ணக்கூடிய நேரம் காலையில் எட்டு நாலுலேருந்து ஒம்பது முப்பத்தி நாலுக்குள்ளார வாஸ்து பூஜை போடக்கூடிய நேரம். சரி, அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருவண்ணாமலையில் ஸ்ரீ ரமண மகரிஷி பிறந்த எழுபத்தஞ்சாவது ஆராதனை தினம் அந்த இருபத்தி அஞ்சு நாலு கொண்டாடப்படுது. சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சித்திரை மாதம் வரக்கூடிய அமாவாசை தினம்.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம எல்லாருமே அதாவது நம்ம கொண்டாடுறோமோ இல்லையோ நகைக்கடைக்காரங்க கண்டிப்பாக அதை கொண்டாடுவாங்க. அது என்ன அப்படின்னாக்க அக்ஷய திருதியை. சூரியனும் சந்திரனும் சம உச்ச காலகட்டங்களில் வர்றதுக்கு அக்ஷய திருதியை. இந்த அக்ஷய திருதியை பற்றி நாங்கள் தனியாக ஒரு வீடியோ போடுறோம். இப்போ அந்த அக்ஷய திருதியை வரக்கூடிய காலகட்டங்கள் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. பொன்னாப்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படிம்பாங்க. அப்படியேற்பட்ட புதந்தமான புதன்கிழமையில வருது அக்ஷய திருதியை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க சூரியன் பரம உச்சத்தில் வர்றது மேஷத்தில். அந்த பரம உச்சத்தில் வர்றது தான் அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம். இந்த அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பத்தில் எந்த விதமான சுபகாரியங்களும் நம்மளுடைய சார்ந்தவங்க கொண்டாட மாட்டாங்க. இந்த அக்ஷய இது அக்னி நட்சத்திரம் நாலுலேருந்து இருபத்தொன்று வரலும் இருக்குது. அது வைகாசியில் வந்துடுது. அப்போ அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை. எல்லா பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு விசேஷ தினங்கள் உண்டு. இந்த சித்திரை மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு பேர் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு பேர். அதை தவிர இந்த காலகட்டங்களில் மதுரையில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய காலகட்டம் வரலாறு புகழ்பெற்றது, உலக புகழ்பெற்ற மதுரையில் உள்ள கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய நாள் அந்த பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை. சரி, இதுக்கு அடுத்தது இந்த விசுவாச வருஷம் சித்திரை மாதம் பிறக்கக்கூடிய நாட்களில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படின்றத பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி மேஷத்துல சூரிய பகவானும், அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாம் இடமான ரிஷபத்துல குரு பகவானும், நாலாம் இடமான கர்க்கடகத்துல செவ்வாய் பகவானும், மற்றும் ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், மற்றும் கும்பத்துல சனி பகவானும், புத பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் மீனத்திலையும் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த சித்திரை மாதம் பிறக்குது. இந்த சித்திரை மாசத்துல விசேஷங்கள் அப்படின்றது சொன்னோம். இதுல இந்த காலகட்டங்களில் ரெண்டு மெல்ல செல்லும் கிரக பெயர்ச்சிகள் இருக்கு. அந்த ரெண்டு கிரகங்கள், ஒன்று ராகு, இன்னொன்று கேது, அடுத்தது குரு பெயர்ச்சி. இதை பத்தி நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது விஸ்வாவசு வருஷத்தின் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் பார்த்தீர்களேயானால் வரக்கூடிய கிரகச்சாரங்களில் மிக முக்கியமான கிரகச்சாரம் அப்படின்னு கிரக கோள் சாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ராகு கேதுவின் பெயர்ச்சி இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வருது. இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு. ஏன்னா ராகு கேத்துன்றது வந்து ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசியில் மாறக்கூடியது.
இப்போ நம்ம மாச கிரகங்களை பற்றி பேசுகிறோம், அதாவது சித்திரை மாதத்தை பற்றி பேசுகிறோம். எப்படியும் ராகு கேது பயிற்சியின் தனியாக வீடியோ போடுவோம். அதை தவிர குரு பயிற்சியும் நடக்கிறது. குரு பயிற்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்கிறது. குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். ராகுவும் கேதுவும் பார்த்தோம்னா ராகு மீன ராசியிலிருந்து அப்பிரதட்சணமாக சுற்றுவார். அதனால் வந்து கும்பத்துக்கும், கேது கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் வர்றார். இந்த மாதம் சித்திரை மாதத்தில் இருக்கக்கூடிய மாத கிரகங்களில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்கிரன் வக்கர கதியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நான்கு நாட்கள் மட்டுமே இந்த மாதம் பிறந்ததுலேருந்து வக்கரத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து சுக்கிரன் உச்சம் பெற்று போய் இருக்கார். இதற்கு மேலே பரிவர்த்தனை யோகமும் வருது. குருவும் சுக்கிரனும் இந்த மாதம் மொத்தம் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கக்கூடியது பெரிய விசேஷம். ஏன்னா பதினொன்றாம் தேதி பதினொன்று அஞ்சு தான் மாறுறார். அதனால் மாத கடைசி சித்திரை மாத கடைசியில் தான் குரு பெயர்ச்சி வருது. அது வரலும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்றதற்கு சமமாக குருவும் சுக்கிரனும் அவரவர்கள் வீட்டில் ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இதில் வந்து சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று போயிருக்கார், வக்கர நிவர்த்தியும் அடைகிறார், பெரிய விசேஷம். அடுத்தது பார்த்தாலேயானால் புதன். புதன் வந்து இந்த மாதம் மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு தேதி வரலும், இந்த மாதத்தினுடைய பதினஞ்சு தேதி வரலும், அதாவது முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் பார்த்தீங்கன்னா புதன் மீன ராசியில் நீச்சப்படுறார். என்ன சார் இது நீச்சப்படுறாரே புதன்னா, நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சித்திரை மாதம் அமையிறது. எல்லா ராசிக்காரர்களுக்கும் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். கல்விக்கு அப்படின்னு சொல்லிங்கன்னாலே புதனை எடுக்காமல் இருக்கவே முடியாது. எந்த ஒரு நுண்ணறிவு நுண்ணறிவு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு விஷயங்களை எடுத்து நுண்ணறிவு செய்து பார்க்கணும் அப்படின்னாலே அதுக்கு புதனுடைய இது வேணும். புதன் இப்போ நீச்சப்பட்டிருந்தாலும் நீச்ச பங்கம் அடைகிறதுனால மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமையில் இந்த மாதத்தில் இருக்கார். சரி, அதற்கு அடுத்து உண்டான இன்னொரு கிரகம் பார்த்தேனால் சூரியன். சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கார். இந்த மாதம் வந்து சித்திரை மாதம் எப்போவுமே மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கார். செவ்வாய், சூரியனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய், அதாவது மேஷத்தினுடைய அதிபதியான செவ்வாய் பார்த்தால்னா இந்த மாதம் மொத்தம் நீச்சப்பட்டு போயிருக்கார். இது வந்து இந்த மாசத்தினுடைய கோள் சாரத்தினுடைய முக்கியமான நிகழ்வுகள். ஏன்னா புதன் நீச்ச பங்கம் அடைகிறார், சுக்கிரன் உச்சம் பெற்று போயிருக்கார், பரிவர்த்தனை யோகம் அடைஞ்சிருக்கார். அதை தவிர செவ்வாய் நீச்சம் பெற்று போயிருக்கார். செவ்வாய்க்கு வந்து செவ்வாய் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கார். இதெல்லாம் வச்சு இந்த மாசத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் எந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும், எந்த அளவு ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வரை ஒன்னொன்னாக இப்போ பார்க்கலாம்.
அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் மூன்றாம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறார். மூணாம் இடத்த அதிபதியான சுக்கிர பகவான் ராசியில் உச்சம் பெற்று நீச்சமடைந்த புதன் கூட நீச பங்க ராஜயோகம் பெற்றிருக்கிறார். எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும். ஆனால் நான் என்கின்ற ஈகோ இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் இடமான செவ்வாயோட வீட்டில் செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடத்துல நீச்சம் பெற்றிருக்கிறார். அவருக்கு வீடு கொடுத்த சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறார். நான் எனக்கு என்கின்ற ஈகோ இருக்கும். ஈகோவை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனையை தவிர்க்கலாம். ஏன்னா ஆளும் கிரகமான சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறார் ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில். பேசும்பொழுதே எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், நீ பண்ண, நீ செய்யாத அப்படின்னு பேசும்போது அது அடுத்தவங்களை மனசை ஹர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவர்கள் திருப்பி பேச ஆரம்பித்தாங்கன்னா பிரச்சனையை கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர உத்தியோகத்தில் பதவி உயர்வு, பணவரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசியாதிபதியான குருவே முயற்சி ஸ்தானத்தில் இருக்காரு. அப்ப எடுக்கின்ற காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சூரிய பகவான் பரம உச்சம் இருப்பதனால் அரசு அரசு தொடர்புடைய கான்ட்ராக்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக உங்களுடைய பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் அரசுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து அரசுக்கும் உங்களுக்கும் அந்யோன்யம் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கட்சி பொறுப்புகளில் உள்ள அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டங்களில் மிக ஏற்றமான நிலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீர் பதவி, திடீர் பணவரவு போன்றவைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக பார்த்தோம் என்றால் திருமணத்திற்கு கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் கேது பகவான் இருந்ததனால் கணவன் மனைவிக்குள்ளார சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்தது. அந்த கருத்து வேறுபாடுகள் மறையக்கூடிய காலகட்டங்களும் வந்துவிட்டது. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியான புத பகவான் நீச்சமடைந்து ராசியிலேயே இருப்பதும் மற்றும் அந்த ஏழாம் இடத்தை பிரகஸ்பதியான குரு பகவான் பார்ப்பதும் மிகச் சிறப்பு. நீண்ட நாட்களாக மீனராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டு கொண்டிருந்தது. ஏனென்று தெரியாமல் இருந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு திருமண வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக உத்தியோகத்தில் பதவி உயர்வு பணவரவு கிடைக்காத மீனராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த சித்திரை மாதம் பதவி உயர்வு மற்றும் பணவரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் என்றால் மீனராசிக்கு இந்த மாதம் அமோகமான மாதம். ஆனால் நாம் எப்பொழுதுமே மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்களை வைத்துக் கொண்டுதான் பலன்கள் சொல்கிறோம், மாத பலன்கள். அவ்வாறு அடிப்படையில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இந்த சுக்கிர பகவானும் குரு பகவானும் வர்க்கோ ப- ப- பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால் என்னென்ன பயன்கள் மற்றும் அங்கார பகவான் நீச்சம் அடைஞ்சதனால் கிடைக்கக்கூடிய பலன்களும் என்னவென்று நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்வார்கள்.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பெற்றதற்கு சமமான பரிவர்த்தனை யோகத்தில் வந்து மீனராசிக்காரங்க இருக்காங்க. மூணு எட்டின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தாலும் அவருடைய வீட்டில் மூன்றாம் இடத்தில் வந்து குரு இருக்கிறது பரிவர்த்தனை யோகத்தினுடைய உச்சநிலை. இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. திருமணத்திற்கு நிச்சயமாக இந்த க குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி திருமண பாக்கியம் நிச்சயமாக ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்க வாழ்க்கை இப்போ வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு தொழிலில் மிகப்பெரிய லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாட்டி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில், அதாவது விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே புதன், அதாவது நாலு ஏழின் அதிபதி நீச்சப்பட்டு இருந்தாலும் நீச்ச பங்கம் அடைகிறார். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் புதன் உங்களுடைய ராசியிலேயே இருக்கு. அதற்கு பிறகு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். நாலு ஏழு அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும். பேச்சில் நளினம் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்களில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு ஆறாம் அதிபதியான சூரியனோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஆறு ஏழு சம்பந்தம் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தில் சில சில சச்சரவுகள் இருந்தாலும் அது சுமூகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி பெறும். ஏன்னா ராசிநாதனே மூணாம் இடத்துல பரிவர்த்தனையில் இருக்கார். மூணாம் அதிபதி ராசியில் இருக்கிறது, பரிவர்த்தனையில் இருக்கார். இந்த பரிவர்த்தனை எல்லா விதமான முயற்சிகளையும் எடுக்க செய்யும். எடுக்க செஞ்சு அதில் வெற்றியை கொடுக்க சொல்லக்கூடிய காலகட்டமாக இது அமையும். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொல்லணும். இருந்தாலும் சில நாட்கள் சில நேர நேரங்கள் வந்து அதை வந்து முயற்சியை தள்ளி வைப்பது நல்லது. ஏன் தள்ளி வைக்கணும் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். ஏன்னா சந்திர பகவானை மதிகாரகன் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. மதிகாரகன் மறைந்திருக்கும் போது தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதனால் எந்த ஒரு புது முயற்சியோ வெளியூர் வெளிமாநில பிரயாணங்களையோ தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. சரி, இந்த சந்திராஷ்டம தினங்கள் என்ன? இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம்லாம் வந்து அந்த அளவு சரியில்லைன்னா என்னென்ன ஒரு அதாவது என்னென்ன வழிபாடு செய்யலாம், இல்லை என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா. அதேமாரி ஐயா சொன்னது மாதிரியா சந்திராஷ்டம தினங்களில் வந்து எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற போது உங்களுடைய முடிவு வந்து, அதாவது சந்திரன் மறைஞ்சு போயிடுறார், உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற போது உங்களுக்கு வந்து புத்தி சுவாதீனம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை ஏற்படும்னு கூட சொல்லலாம். அதாவது நீங்கள் வந்து ஒழுங்கான முடிவை எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்காக சொல்லக்கூடிய வாசகம். அப்போ அந்த ஐயா சொன்னது மாதிரி அந்த தெளிவு பெற முடியாது. அதனால் அந்த காலகட்டங்களை தவிர்க்கிறது தான் மிக மிக நல்லது. அப்போ அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எப்போ வருது அப்படின்னு பார்க்குற போது ஒம் ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ச அது வந்து சாயந்தரம் மூணு மணி நாலு நிமிஷத்துக்கு வந்து தொடங்குது. அதுக்கப்புறம் வந்து பத்து பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகிய நாட்கள் இருக்கிறது. இந்த இந்த நாட்களை வந்து புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். ரொட்டீன் ஒர்க்குகளை மாத்திரம் செய்யலாம். புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். புதிதாக தொடங்குறது எதுவும் செய்ய வேண்டாம். இதெல்லாம் பண்ணாமல் இருந்தால் உங்களுக்கு நல்லது. அதே போல் பிரயாணங்கள், வெளியூர் வெளிநாடு இந்த பிரயாணங்களும் இந்த நாட்களில் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னு கேட்டால் நம்ம இந்த நாட்களில் அந்த பிரயாணங்கள் பண்ணுனா நம்ம எந்த வேலையை நினச்சி போகிறோமோ அந்த வேலை கூட முடியாமல் போயிடும். ரெண்டாவது, அதனால வந்து பின்னாடியும் தொந்தரவு வரும். அப்போ பின்னாடி தொந்தரவு வராமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த நாட்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் இந்த நாட்களை வந்து நீங்கள் தவிர்க்கிறது மிக மிக அவசியம். அதனால் உங்களுக்கு பின்னாடி நன்மைகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். இப்போ இந்த உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். அவர் வந்து நல்ல நல்ல நிலைமையில் இருக்கார். அதாவது பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க, நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் உண்மைதான். இருந்தாலும் உங்களுக்கு சனி பனிரெண்டாம் இடத்துல, உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கிற காரணத்தினால சனிக்கு செய்யக்கூடிய பிரித்திகளை நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வர்ற பிரித்திகளை செஞ்சுட்டே வாங்க. இருந்த போதிலும் இந்த நவதானியங்களில் ஒன்பது தானியங்கள் இருக்குது, ஒன்பது கிரகத்துக்கு உண்டான தானியங்கள். இந்த ஒன்பது கிரகத்துக்கு உண்டான தானியங்களையும் சுண்டலாக்கி நிவேத்தியம் பண்ணிட்டு கோயிலுக்கு வர்றவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். அதே போல் இந்த தானியங்களை தனித்தனியாக வாங்கி வச்சிருந்து அதை ஏழை எளிய மக்களுக்கு தானமாக கொடுக்கலாம். அது அது இல்லாமல் தேங்காய் கூட தானமாக கொடுக்கலாம், தேங்காயும் தானமாக கொடுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு வரக்கூடிய தீமைகள்லாம் விலகும். அது போக மல்லிகைப்பூ கோயிலுக்கு வர்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். கோயிலுக்கு அன்னைக்கு வந்து அந்த சனி பகவான் சனி பகவானுக்கு மல்லிகைப்பூ சாத்த மாட்டாங்க. தட்சிணாமூர்த்திக்கோ இல்லை குரு பகவானுக்கோ சாத்தி வழிபடுங்க. ஆக இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தீமைகள் விலகி நன்மைகள் பயக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, மீன ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம். ராசிநாதன் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்றிருப்பது மிகவும் விசேஷம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். குடும்ப அதாவது புதிய குடும்பம் அமையக்கூடிய, அதாவது திருமணம் அமையக்கூடிய பிராப்தி உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு. குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் இருந்தாலும் சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்பு. ஏழரை சனி இருப்பதால் கண்டிப்பாக வேலை மாற வேண்டிய காலகட்டாயமாக இருக்கும். வேலையில் மாற்றம், மாற்றத்தில் ஏற்றம், ஏற்றத்தில் பொருளாதார வளர்ச்சி, இது மூன்றும் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகுவும் சனியும் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய சயன ஸ்தானம் பாதிக்கப்படும், தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதனால் மைண்ட் ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு வெளிநாடு யோகம் கண்டிப்பாக உண்டு. மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசாங்கத்தினால் சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு குழந்தைகள் மூலியமாக சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த மீனராசிக்காரர்கள் பொதுவாக இந்த கடல் வாணிபம் செய்பவர்கள், அதை தவிர தங்கம் வியாபாரம் செய்பவர்கள், அந்த இவங்க அதாவது நகாசு வேலைகள் செய்யக்கூடிய ஆசாரிகள், அதாவது தங்க பொருட்க பொன் ஆசாரிகள், பொற்கொள்ளர்கள், அதை தவிர வந்து இந்த டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, அதை தவிர வந்து எஜுகேஷ்னல் ஆப் விற்கிறவங்க, அதை தவிர இந்த இது அதாவது குருத்துவம் செய்யக்கூடிய தொழில், அதாவது வேத பாராயணம், இந்த மாதிரியான வைதிக காரியங்கள் செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும். இருந்தாலும் ஏழரை சனி நடு நடைபெறுவதனால் வெளியே, அதாவது வீட்டை விட்டு வெளியில் சென்று வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய பிராப்தியும் கிடைக்கும். சிறு சிறு பிரச்சனைகளை முன்கொள்ள வேண்டி இருக்கும். பேச்சில் மிகுந்த கவனமாக இருப்பதும் மிகவும் நல்லது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.